Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி. அவரை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். நரசிம்ம அவதாரம் விஷ்ணுவின் நான்காம் அவதாரமாகும். இதில் இவர் சிங்கத்தின் தலையையும் மனித உடலையும் கொண்ட நரசிம்ம அவதாரம் எடுத்தார். நரசிம்மரின் உருவம் சிங்க முகத்துடனும் நகங்களோடும் மனித உடலோடும் தோற்றமளிக்கிறது. வைஷ்ணவர் பலர் நரசிம்மரை முதன்மை கடவுளாக வழிபடுகின்றனர். தனது பக்தர்களை தக்க தருணத்தில் வந்து காக்கும் கடவுளாக இவர் கருதப்படுகிறார். தம் பரம பக்தனான பிரகலாதனை காத்து இரணியன் என்ற கொடிய அரக்கனை வதம் செய்ய எடுத்த அவதாரமே நரசிம்மம் என்பது நம்பிக்கை. சத்யுகத்தில் காசியப முனிவருக்கும் தித்திக்கும் இரணியர்கள் என அழைக்கப்படும் இரணியகசிபு மற்றும் இரணியாக்ஷன் இரு அசுர சகோதரர்களும் பிறந்தனர். கூடலுக்கு ஆகாத அந்திம நேரத்தில் கூடியதால் அவர்களுக்கு அசுரர் பிறந்து விட்டதாக கூறப்படுகிறது. வராக அவதாரத்தில் விட்டுணவால் இரணியாட்சன் கொல்லப்பட்ட பின்னர் வெகுண்ட இரணியன் விட்டுணவை அழிப்பதற்கு தக்கபடி தன்னை வலியவனாக்கிக் கொள்ள பிரம்மாவை நோக்கி தவமிருந்தான். பிரம்மாவும் காட்சி தந்தார். இரணியன் தனக்கு மனிதர்களாலோ மிருகங்களாலோ பறவைகளாலோ இரவிலோ பகலிலோ வீட்டிற்கு உள்ளேயோ வெளியேயோ எவ்வித ஆயுதத்தாலும் மரணம் சம்பவிக்க கூடாது. எவ்வுலகிலும் தனக்கு போட்டியாக யாருமே இருக்கக்கூடாது. அனைத்து உயிரினங்களுக்கும் கடவுளருக்கும் தான் மட்டுமே தலைவனாக இருக்க வேண்டும். அத்தகைய சக்தி வேண்டும். யோகங்களினாலும் தவத்தாலும் அடையக்கூடிய காலத்தால் அழியாத வல்லமை தனக்கு வேண்டும் என்று மிக புத்திசாலித்தனமாக வரம் கேட்டான். பிரம்மாவும் வரம் கொடுத்தார். கிடைத்த சக்தியை வைத்துக்கொண்டு அட்டூழியங்கள் புரிய ஆரம்பித்தான் இரணியன். அவனை அடக்க யாராலும் முடியவில்லை. பிரகலாதன் கொடிய அரக்கனான இரண்யகசிபுவுக்கும் கயாதுக்கும் மகனாக பிறந்தான். இரண்யகசிபு தான் பெற்ற சாகாவரத்தால் ஈரேழு உலகத்திலும் ஆட்சி புரிந்து வந்தான். தான் தான் கடவுள் என்றும் அனைவரும் தன்னைத்தான் வணங்க வேண்டும் என்றும் அனைவரையும் கட்டாயப்படுத்தி வந்தான். அவனது மனைவி கர்ப்பம் தரித்தாள். நாரத மாமுனி ஆனவர் தாயின் கர்ப்பத்தில் இருந்த குழந்தை பிரகலாதனுக்கு அரி ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணுதான் இந்த ஈரேழு உலகத்திற்கும் கடவுள் என்று போதித்து விட்டார். பிரகலாதன் பிறந்து அவன் கல்வி பயிலும் காலம் வந்ததும் அவனுக்கு அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியார் இரண்யன்தான் கடவுள் என்று போதிக்க பிரகலாதன் அரி ஸ்ரீமன் நாராயணன் தான் தன் கடவுள் என்று சாதித்தான். இந்த செய்தியறிந்த இரணியன் பிரகலாதனை மாற்ற சாம பேத தான தண்டம் என பலவிதங்களிலும் முயற்சி செய்தான். அவனது முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிந்தன. ஆத்திரமடைந்த இரணியன் தன் மகன் என்றும் பாராமல் கொல்ல முயற்சி செய்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் தோல்வியே அடைந்தான். யானையின் காலால் இடறச் செய்தல், கொடிய விஷம் கொண்ட பாம்புகளோடு அடைத்து வைத்தல், விஷமருந்தச் செய்தல், தீக்குள் இறங்கச் செய்தல் போன்ற அவனது கொடு முயற்சிகளிலிருந்து பிரகலாதன் தான் கொண்ட அசைக்க முடியாத விஷ்ணு பக்தியினால் விஷ்ணுவின் உதவியால் காப்பாற்றப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இரணியனின் சகோதரி ஹோலிகா அவளை நெருப்பு தீண்டாத வரம் பெற்றிருந்தாள். அவள் மடியில் பிரகலாதனை உட்கார வைத்து தீக்குள் இறக்கிய போது பிரகலாதன் விஷ்ணு பெயரை சொல்லி வேண்ட நெருப்பு பிரகலாதனை ஒன்றுமே செய்யவில்லை. மாறாக ஹோலிகா நெருப்பில் மாண்டாள். இந்நிகழ்வு இந்தியாவில் ஹோலி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. பிரகலாதனை கொல்ல தான் எடுத்த முயற்சிகளில் எல்லாம் தோற்றுப்போன இரணியன் தானே நேராக பிரகலாதனை கொல்லப்போன போதும் பிரகலாதன் பயமின்றி தான் வணங்கும் கடவுள் தன்னை காப்பார் என்றான். அது கேட்டு ஆத்திரத்தில் அறிவிழந்தவனாக இரணியன் விஷ்ணுவை தானே கொல்லப்போவதாக கூறி உன் கடவுளை காட்டு என பிரகலாதனிடம் கேட்க, பிரகலாதனோ தன் கடவுள் ஹரி ஸ்ரீமன் நாராயணர் எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார், ஏன் தூணிலும் இருப்பார், எந்த துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான். இரணியன் ஒரு தூணை காட்டி இந்த தூணில் உள்ளாரா என்று கேட்க பிரகலாதனோ இதை உடைத்து சோதித்து பாருங்கள் தந்தையே என்று கூறினான். இரணியன் அந்த தூணை உடைக்க ஸ்ரீமன் நாராயணர் நரசிம்ம அவதாரம், மனிதன் பாதி சிங்கம் பாதி என அவதாரம் பூண்டு தூணிலிருந்து வெளிவந்து இரணியன் பெற்ற சாகா வரங்கள் பலிக்காத வகையில் அவனை வதம் செய்து பிரகலாதனை காத்து அருளினார். இரணியனை கொன்ற பின்னும் நரசிம்மரின் சீற்றம் தணியவில்லை. சிவன் உட்பட பிற தெய்வங்களால் அவரை சாந்தமடைய செய்ய முடியவில்லை. அதனால் அவர்கள் விஷ்ணுவின் தேவியான லக்ஷ்மியை நாடினர். ஆனால் லக்ஷ்மியாலும் அவரை அமைதிப்படுத்த முடியவில்லை. பின் பிரம்மாவின் ஆலோசனைப்படி பிரகலாதனை நரசிம்மரின் முன் நிறுத்தினர். அவனது அதீதமான பக்தியாலும் வேண்டுதலாலும் நரசிம்மரின் சினம் அடங்கியது. அதன் பிறகு அவர் பிரகலாதனுக்கு மன்னனாக முடிசூட்டி அவனை வாழ்த்தினார். நரசிம்மரின் அவதாரம் இறைவன் எங்கும் உள்ளார் என்பதை உணர்த்துவதாகும். நரசிம்மரின் உதயம் பக்தர்கள் எப்பேற்பட்ட சிக்கலான சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்களை காப்பாற்றும் அவதார புருஷராக விளங்குகிறார். பிரகலாதனின் பக்தி உணர்த்துவது தூய்மையான பக்தி என்பது அவர்களது பிறப்பு சம்பந்தப்பட்டது அல்ல, அவர்களது குணம் சம்பந்தப்பட்டது.
என்பதை உணர்த்துகிறது. பிரகலாதன் அசுரனாக பிறந்தாலும் இறைவன் மீது இருக்கும் சிறந்த பக்திக்கு உதாரணமாக விளங்குகிறார். எப்பேற்பட்ட தடை அவமானங்கள் வந்தாலும் நம்பிக்கையை விடவில்லை. நரசிம்மர் வைணவ சமயத்தில் அதிகம் வழிபடக்கூடிய விஷ்ணுவின் அவதாரம் ஆவார். நரசிம்மர் பல வடிவங்களாக வழிபடப்படுகிறார். அவர்களில் ஒன்பது முக்கிய வடிவங்களை நவ நரசிம்மர் என்று அழைக்கிறார்கள். அது உக்ர நரசிம்மர், குரோத நரசிம்மர், வீர நரசிம்மர், விளம்ப நரசிம்மர், கோப நரசிம்மர், யோக நரசிம்மர், அகோர நரசிம்மர், சுதர்சன நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர். இது நவ நரசிம்மருடைய வடிவங்களாகும். வைசாக சுக்ல பக்ஷ சதுர்த்தி என்று மாலை பிரதோஷ வேளையில் சுவாதி நட்சத்திரத்தில் உலகை காக்க அவதரித்த அவரை நாமும் பூஜை செய்து ஸ்தோத்திரம் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து நமஸ்கரிக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் சுக்லபக்ஷ சதுர்த்தி என்று உபவாசம் இருந்து மாலையில் நரசிம்மரை பூஜிப்பது மிக்க நன்மையை தரும். ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தியின் படத்தையோ விக்கிரகத்தையோ வைத்து ஸ்ரீமத் பாகவத புத்தகத்துடன் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சகஸ்ர நாமார்ச்சனை செய்து பானகம் முதலியன நெய்வேத்தியம் செய்து முறைப்படி பூஜிக்கலாம். எவ்வளவு படித்தாலும் படிக்கும் விஷயங்கள் நினைவில் நிற்காமல் ஞாபக மறதி உள்ளவர்கள் இவரை பூஜிப்பதால் நல்ல நினைவு ஆற்றலை பெறலாம். தேவர்களின் தலைவனே ஸ்ரீ நரசிம்மா, எனது வம்சத்தில் பிறந்துள்ளவரையும் இனி பிறக்கப் போகிறவர்களையும் பிறவி பெருங்கடலிலிருந்து கரையேற்றிவிடு. பாபம் என்னும் கடலில் மூழ்கியவனும் நோய் துன்பம் என்னும் ஜலத்தால் சூழப்பட்டவனும் பெரிய துக்கத்துடன் கூடியவனுமான என்னை கை கொடுத்து தூக்கிவிடுங்கள். ஆதிசேஷன் மீது வீற்றிருப்பவரே, உலகம் அனைத்திற்கும் தலைவரே, பாற்கடலில் பள்ளி கொண்டு சக்கரத்தை கையில் தாங்கிய ஜனார்த்தனா ஸ்ரீ நரசிம்ஹா, எனக்கு இவ்வுலகில் தேவையான அனைத்து இன்பங்களையும் தந்து இறுதியில் மோட்சத்தையும் தந்து அருள் செய்வாய். இவ்வாறு பக்தியுடன் பிரார்த்தனை செய்தால் மனத்தில் உள்ள அனைத்து பயங்களும் நீங்கி தைரியம், அகத்தூய்மை, உடல் வலிமை, நல்ல சுக வாழ்வும் ஏற்படும். இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் தனி எபிசோடாக இருக்குது. அதை எல்லாரும் பார்த்து மறக்காமல் நிறைய ஆன்மீக கதைகளை தெரிஞ்சுக்கோங்க. Thank you.